ஹலோ வணக்கம் and welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய டீம் இந்தியா ஃபஸ்ட்டு டைம் அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியாவை பர்த்தில் வச்சு தோக்கடிச்சு மாஸ் காட்டியிருக்காங்க. பர்த்தில் இது வரைக்கும் ஆஸ்திரேலியாவை யாருமே தோக்கடிச்சதில்லை அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டு இருந்தது. கப்பாவை ப்ரீச் பண்ண நம்ம இப்போ வந்து பர்த்தையும் ப்ரீச் பண்ணி அசத்தியிருக்கிறோம். ஸோ இதுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கண்டிப்பாக வந்துட்டு ஒரு முக்கிய காரணமாக BUMRAHவோட பவுலிங்கையும் சொல்லி தான் ஆகணும். மேன் ஆஃப் the match அதனால தான் BUMRAHக்கே கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்தியா டாஸை வின் பண்ணி ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ அவங்க வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் அப்படிங்கிறது பண்ணாங்க. ஸோ பேட்டிங்கில் ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய டீம் இந்தியாவில் ஒரு பெரிய இம்பாக்டை கொடுக்க முடியல. ஹையஸ்ட் ரன் ஸ்கோரராக நிதிஷ்குமார் ரெட்டி நாற்பத்தோரு ரன் அடிச்சிருந்தார். ஒன் ஃபிஃப்டி ரன்ஸுக்கு ஃபார்ட்டி நைன் பாயிண்ட் ஃபோர் ஓவர்ஸ்லேயே டீம் இந்தியா ஆல் அவுட் ஆயிட்டாங்க. டீம் இந்தியா ஆல் அவுட் ஆனதுக்கப்புறமா ஸோ கண்டிப்பாக ஆஸ்திரேலியா வந்து போட்டு பொழந்துருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஸோ ஆஸ்திரேலியா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஏன்னா வந்து அந்த டாப் சிக்ஸ் பேட்டர்ஸ் உஸ்மான் கவாஜால ஆரம்பித்து அலெக்ஸ் கேரி வரைக்கும் செமையான ஒரு மிகப்பெரிய லெவலில் பேட்ஸ்மேன்ஸ் இருந்தாங்க. பட் BUMRAH அந்த இடத்துல அந்த பேட்டிங் யூனிட்டே மொத்தமாக உடச்செறிஞ்சார். ஸோ ஃபஸ்ட் இன்னிங்ஸில் BUMRAH ஃபைவ் விக்கெட் ஹால் எடுத்திருந்தார். எயிட்டீன் ஓவர்ஸை கம்ப்ளீட் பண்ண BUMRAH முப்பது ரன்னை மட்டும் விட்டு கொடுத்து ஃபைவ் விக்கெட்ஸ் அப்படிங்கிறத ஸ்கோர் பண்ணியிருந்தார். ஸோ ஸ்டீவ் ஸ்மித் எல்லாம் வந்துட்டு ஃபஸ்ட் பால்லேயே டக்கு. ஸோ டீம் இந்தியாவுக்கு வந்து எப்படி நிதிஷ்குமார் ரெட்டி ஹையஸ்ட் ரன் ஸ்கோரரோ அந்த மாதிரி ஆஸ்திரேலியாவுக்கு ஸ்டார்க்கு தான் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஸோ ஹையஸ்ட் ரன் ஸ்கோர் தான் இருந்தார். ஸ்டார்க் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வந்து இருபத்தி ஆறு run one hundred and twelve பால்ஸை வந்து ஃபேஸ் பண்ணியிருந்தார். ஸோ செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பித்த நம்மளுடைய டீம் இந்தியா ஒரு செமையான நாக் அப்படிங்கிறது டீம் இந்தியாவோட ஓப்பனர்ஸ் ரெண்டு பேருமே கொடுத்துருந்தாங்க. கேஎல் ராகுல், எஸ் ஜெய்ஸ்வால் ரெண்டு பேருமே வந்து ஃபிஃப்டிஸ் அப்படிங்கிறத ரீச் பண்ணி ஸோ அந்த இடத்துல அசத்திருந்தாங்க. ஸோ ஃபிஃப்டிஸை ரீச் பண்ண நம்மளுடைய ஓப்பனர்ஸ் ரெண்டு பேர்த்தில் கேஎல் ராகுல் அவுட் ஆயிருந்தாலும் எஸ் எஸ் ஜெய்ஸ்வால் ஃபிஃப்டியோட மட்டும் நிற்காம செஞ்சுரி ஒன் ஃபிஃப்டி அப்படிங்கிறதையும் வந்து அடித்து ஸோ வந்து டோட்டலி வந்துட்டு ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து நம்மளுடைய பேட்டிங் யூனிட் ஸோ அந்த இடத்துல நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறத கொடுத்தாங்க. ஜெய்ஸ்வாலோட செஞ்சுரி மட்டும் நம்மளால் வந்து பார்க்கல, நம்ம நம்மளுடைய கிங் கோலியோட செஞ்சுரியும் பார்த்தோம். ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஃபைவ் ரன்ஸ் அவுட் ஆன கிங் கோலி செகண்ட் இன்னிங்ஸில் வேறு லெவலில் வந்துட்டு அந்த இடத்துல மாசான ஒரு விஷயத்த பண்ணார். உண்மையிலேயே கோலியோட எயிட்டி ஃபஸ்ட்டு செஞ்சுரி செம மாசாகவே இருந்தது பார்க்குறதுக்கு. நிறைய கான்ட்ரவர்சிஸும் அந்த மேட்ச்சில் இருந்தது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கேஎல் ராகுலோட அவுட் வந்து ஒரு கான்ட்ரவர்சியாக இருந்தது. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்லெட்ஜிங் அப்படிங்கிறதுல ஸோ ஜெய்ஸ்வால் வர்சஸ் நம்மளுடைய ஸ்டார்க் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. ஸ்டார்க் வர்சஸ் நிதிஷ் ராணாங்கிற விஷயம். ஸோ நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ஜாயபிள் மேட்சாக தான் இந்த ஒரு மேட்சே இருந்தது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா டீம் இந்தியா செகண்ட் இன்னிங்ஸில் பேட்டிங்கில் செம டாமினண்ட்டாக வந்து கொண்டு போனாங்க. ஸோ ரெண்டு செஞ்சுரி அப்படிங்கிறத அடித்ததோட நம்மளுடைய team India four eighty seven for six அப்படின்னு டிக்ளேர் பண்ணாங்க. ஸோ விராட் கோலி செஞ்சுரி அடித்த உடனே இன்னிங்ஸை டிக்ளேர் பண்ணாங்க. செகண்ட் இன்னிங்ஸில் நேத்தன் லயன் அதிகபட்சமாக ரெண்டு விக்கெட் அப்படிங்கிறத எடுத்திருந்தார். ஸோ அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா அவங்களுடைய செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பித்தாங்க. ஸோ அங்கே தான் வந்துட்டு செம்ம சந்தோஷமான விஷயமே நமக்கு இருந்தது. ஏன்னா செகண்ட் இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் டேவோட எண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்துட்டு அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. சரி ஓகே, நம்ம நினச்சது என்ன, நான் பர்சனலாக நினச்சேன் சரி இவங்க ரெண்டு பேரும் ஓப்பனிங் வருவாங்க, உஸ்மான் கவாஜாலாம் கண்டிப்பாக வந்துட்டு கட்டை போட்டு நின்றுவார் அப்படின்னு நினச்சோம். பட் அந்த டே முடிவில் ஆஸ்திரேலியா மூணு விக்கெட் இழந்திருந்தாங்க. ஸோ உஸ்மான் கவாஜாவோட விக்கெட்டு காலி, மெக்ஸ்குனி அவரோட விக்கெட்டும் காலி. ஸோ நைட் வாட்ச்மேனாக வந்துட்டு நான் வந்து பும்ராவும் லபுஷேனோட அந்த ஒரு காம்பினேஷனை வந்து விடமாட்டேன், நான் லபுஷேனோட விக்கெட்டை சேவ் பண்ணுவேன்னு நைட் வாட்ச்மேனாக வந்த கமின்ஸு ஸோ எல்லாத்தோட விக்கெட்டையும் போட்டு பொழந்து எடுத்து விட்டார். உஸ்மான் கவாஜா மட்டும்தான் அங்கே நின்னார், மற்றபடி லபுஷேன். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நைட் வாட்ச்மேனாக வந்த பேட் கமின்ஸு, மெக்ஸ்வீனி இவங்க மூணு பேருமே வந்துட்டு ஸோ நேற்றே வந்து அவுட் ஆகிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஏழு விக்கெட் எடுத்தால் வின் அப்படிங்கிற ஒரு தரமான விஷயத்தோட தான் டீம் இந்தியா இன்றைக்கி டேவை ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி டேவை பொறுத்த வரைக்கும் டிராவிஸ் ஹெட் ஒரு அருமையான ஆட்டத்தை போட்டு நமக்குள்ளே வந்துட்டு மேட்ச் ட்ரா ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்துருந்தாலும் ரெகுலர் இன்டர்வல்ஸில் டிராவிஸ் ஹெட் கூட ஆட வந்தவங்க அவங்க விக்கெட்டை வந்து இழந்துக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு விக்கெட்டு சரியாக பும்ரா, சிராஜ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த இடத்துல வந்து விக்கெட்டை பார்ட்னர்ஷிப் போட்டு எடுத்துகிட்டு இருந்தாங்க. டிராவிஸ் ஹெட் எவ்வளோ பெரிய டேஞ்சர்மேன் நமக்கு தெரியும். ஸோ கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டிராவிஸ் ஹெட் எயிட்டி நைன் ரன்ஸுக்கு வந்து அவுட் ஆக, ஸோ அடுத்து நம்மளுடைய ஹர்ஷித் ராணா லாஸ்ட் விக்கெட்டை எடுத்து ஸோ டீம் இந்தியா பர்த்தில் வந்து பார்த்திங்கன்னா முதல் முறையாக ஆஸ்திரேலியாவை இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரன் வித்தியாசத்தில் வந்து வீழ்த்தியிருக்கிறாங்க. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய டீம் இந்தியாவோட அதிகபட்ச ரன் டிஃபரன்ஸில் நம்மளுடைய ஆஸ்திரேலியாவை நம்ம வந்து வீழ்த்துறோம் இந்த ஒரு வென்யூவில் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா வந்துட்டு இதுக்கப்புறம் முந்நூறு ரன் வித்தியாசத்தில் பர்த்தில் ஒரு டீம் வந்து ஆஸ்திரேலியாவை ஜெயிக்குமா அப்படிங்கிறதும் ஒரு மிகப்பெரிய விஷயந்தான். ஸோ பும்ரா இந்த ஒரு இன்னிங்ஸ்லேயும் வந்துட்டு வெறும் பன்னெண்டு ஓவரை மட்டுமே கம்ப்ளீட் பண்ணி நாற்பத்தி ரெண்டு ரன்னை மட்டும் விட்டு கொடுத்து மூணு விக்கெட் எடுத்து ஆஸ்திருந்தார். ஸோ அவரோட இம்பாக்ட் அப்படிங்கிறது வேறு லெவலில் இருந்ததுனால தான் அவருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா man of the match award அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்து அசத்திருக்கிறாங்க. So player of the match வந்துட்டு ஜஸ்பிரித் பும்ரா தான். ஏன்னா எஸ் எஸ் ஜெய்ஸ்வாலுக்கு கிடைக்கும்னு நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் எஸ் எஸ் ஜெய்ஸ்வாலை தாண்டி ஸோ பும்ராக்கு தான் இந்த அவார்டு கிடச்சிருக்கு. ஸோ பும்ரா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு அவார்டு வாங்கினதுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருந்தார். ஏன்னா டீம் இந்தியா இந்த ஒரு லெவலில் வந்துட்டு B G T twenty twenty four twenty twenty five win பண்ணுவாங்களா அப்படிங்கிறது கண்டிப்பாக யாரும் எதிர்பார்க்காத ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற டீம் ரோஹித் சர்மா அரைவ் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக நிறைய மாற்றங்களை கொண்டு வருவாங்க. அந்த மாற்றங்கள் ரிசல்ட்டை எதுவுமே அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசையாக இருக்குது. ஏன்னா செம்ம ஒரு வின்னோட ஆரம்பிச்சிருக்கோம். ஹோம் சீரியஸில் ஒயிட் வாஷ் ஆகிட்டு இங்கே வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டே வந்து ஓவர்சீஸில் வின் பண்ணுறதுங்கிறது பெரிய விஷயம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.